Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை மார்கிரிகோரியஸ் கல்லூரியில் மனித கடத்தல் எதிர்ப்பு சங்கத்தின் துவக்க விழா நடைபெற்றது. மனித கடத்தலுக்கு எதிரான உலக தினத்தை முன்னிட்டு இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் மார்கிரிகோரியஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் இணைந்து தேசிய அளவில் just rights for children AVA Oasis India ஆகியோருடன் இணைந்து நிகழ்த்தப்பட்டது. மனித கடத்தலை தடுக்கும் சங்கம் சென்னையின் மேற்கு முகப்பேறு பகுதியில் உள்ள மார்கிரிகோரியஸ் கல்லூரியில் வெகு சிறப்பாக துவக்கி வைக்கப்பட்டது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மனித கடத்தலை தடுக்கும் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் எல்.எஸ். சுகப்பிரியா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசிய கல்லூரி செயலாளர் அருட்பணி தந்தை மேத்யூ பள்ளிக்குன்னர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: அண்மைக்கால அடிமைத்தனமான மனித கடத்தல் உலக அளவில் 50 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பாதிக்கிறது. இதில் பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளடங்குகின்றனர். விழிப்புணர்வுடன் செயல்படுவது கடமை என்று வலியுறுத்தினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆர். ஸ்ரீகாந்த் அவர்கள் பேசியதாவது: மௌனத்திலிருந்து செயலுக்கு மாற வேண்டும். மாணவர்கள் கல்வியுடன் சமூக விழிப்புணர்வுடனும் வளர்க்கப்பட வேண்டும். 1098 போன்ற உதவி எண்களை பயன்படுத்தும் பாங்கை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். கல்வி இயக்குனர் செல்வி டிட்டி எலிசபெத் பிலிப்ஸ் அவர்கள் பேசியதாவது: வறுமை, சமூக பாகுபாடு, சட்ட அமலாக்க குறைபாடுகள் ஆகியவை இந்தியாவில் கடத்தலுக்கான வழிமுறைகளை உருவாக்குகின்றன. மாணவர்களும் ஆசிரியர்களும் தங்கள் தளங்களில் விழிப்புணர்வை பரப்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார். மனித கடத்தல் குறித்த சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நிபுணரான டாக்டர் பி.எம். நாயர் IPS ஓய்வு அவர்களின் சிறப்புரையில் மாணவர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மனித கடத்தலை தடுக்க செய்ய வேண்டிய பங்கு என்ற தலைப்பில் உரையாற்றினார். வேலை சரிபார்ப்பின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தி, மாணவர்களுக்கு வெளிநாட்டில் வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கு முன் விவரங்களை சரிபார்க்கவும், உறுதியாக தெரியவில்லை என்றால் எங்களிடம் கேளுங்கள், நாங்கள் உதவுவோம். ஆனால் மோசடி பேர்வழிகளின் ஏமாற்று வலையில் விழ வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். மேலும் இளைஞர்கள் மௌனத்தை கலைத்து பொறுப்பேற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனத்தின் செயலாளர் ஏ.ஜே. ஹரிஹரன் அவர்கள் பேசியதாவது: மனித கடத்தல் தடுப்பு சங்கத்தை அதிகாரப்பூர்வமாக துவக்கி வைத்து கடத்தல் எதிர்ப்பு விழிப்புணர்வு சுவரொட்டியை வெளியிட்டார். மாணவர் தலைமையை வளர்ப்பது மற்றும் சுரண்டலுக்கு எதிரான இந்த போராட்டத்தில் நிபுணர்கள் மற்றும் சட்ட அமலாக்கத்துடன் ஒத்துழைப்பது ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை பற்றி வலியுறுத்தி பேசினார். கடத்தல் தொடர்பான புகார் உதவிக்கு இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனத்தின் பிரத்யேக ஹெல்ப்லைன் தொலைபேசி எண் 9087161161 எண் பகிரப்பட்டது. கல்லூரி மாணவர்கள் கடத்தலின் உணர்ச்சி மற்றும் உடல் ரீதியான தாக்கத்தை சித்தரிக்கும் ஒரு தெரு நாடகத்தை அரங்கேற்றினர். இது அதிர்ச்சி மற்றும் உயிர் பிழைத்தவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை இரண்டையும் வெளிச்சம் போட்டு காட்டியது. ஒற்றுமையின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடாக 500 மாணவர்கள் ஸ்டாப் ஹியூமன் டிராஃபிக்கிங் என்ற எழுத்துப்பூர்வ மனித உருவாக்கத்தை உருவாக்கினர்.
இந்த நிகழ்வில் லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தின் இயக்குனர் யுரேகா மற்றும் நடிகை வந்தனா உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். செல்வி நிரோஷினி, செல்வி சாரா, திருமதி தானியா, செல்வி நிவேதா, திரு ராஜ்குமார் உள்ளிட்டோர் நிகழ்வினை ஒருங்கிணைத்தனர்.